சேலத்தில் தர்மசாஸ்தா ஆலயம் அமைய உள்ள இடத்தில் பூமி பூஜை நடைபெற்றது. சேலம் அம்மாப்பேட்டை நாமமலை பைபாஸ் எதிரில் ஸ்ரீ மணிகண்ட சேவா அறக்கட்டளை சார்பில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் அமைந்திட பூமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. பூமி பூஜை விழாவையொட்டி வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐந்தாவது பதிகம் ஆனந்த மாலை சிவானுபவ விருப்பம்.
காலை 7.30 மணி முதல் 8.30 மணிக்குள் சேலம் அம்மாப்பேட்டை நாமமலை பைபாஸ் எதிரில் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம் அமைய உள்ள இடத்தில் பூமி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பன்னிரு திருமுறை மன்ற அறக்கட்டளையின் சார்பில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முற்றோதலை தலைவர் சிவ சிங்காரவேல் நடத்தினார். இந்த பூமி பூஜையில் ஸ்ரீ மணிகண்டன் சேவா அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் மதன்குமார், செயலாளர் கருணாநிதி, பொருளாளர் வேல்முருகன், துணைத் தலைவர்கள் வைரவேல், தினகரன், இணை செயலாளர் KT Ramachandran, துணை செயலாளர் அசோக்குமார், நேதாஜி மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மணிவர்மன், மணிகண்டன், சண்முகசுந்தரம், முரளி, பாலாஜி, விஸ்வநாதன், மோகன், குமரகிரி முன்னாள் அறங்காவலர் ஆர்.செந்தில்நாதன், MS Gopi, செல்வம், முரளி, முத்து உள்ளிட்டவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.